இட்லி கடை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி நடிகர் தனுஷ் தாய், தந்தை, மகன்கள் என குடும்பத்தோடு ஆண்டிப்பட்டி அருகே முத்துரெங்கபுரம் கஸ்தூரி அம்மாள், மங்கம்மாள் கோவிலில் 27ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் சிறப்பு பூஜைகள் நடத்தி வழிபாடு. நடிகர் தனுஷ் இயக்கி நடித்துள்ள இட்லி கடை திரைப்படம் வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ள நிலையில் இதில் நடிகர் தனுஷ், நித்யா மேனன், பிரகாஷ்ராஜ், சமுத்திரக்கனி, பார்த்திபன் உள்ளிட்ட ஏராளமானோர் நடிக்கும் நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே நடிகர் தனுஷின் தந்தை கஸ்தூரி ராஜா பிறந்த ஊரான முத்துரெங்கபுரம் கிராமத்தில் அமைந்திருக்கும் குலதெய்வ கோயிலான அருள்மிகு ஸ்ரீ கஸ்தூரியம்மாள், மங்கம்மாள் கோவிலில் நடிகர் தனுஷ் அவரது தாய், தந்தை கஸ்தூரி ராஜா, விஜயலட்சுமி மற்றும் மகன்கள் யாத்ரா, லிங்கா உள்ளிட்ட குடும்பத்தினரோடு வந்திருந்து வழிபட்டு சென்றார். இட்லி கடை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி நடிகர் தனுஷின் குலதெய்வமான அருள்மிகு ஸ்ரீ கஸ்தூரியம்மாள், மங்கம்மாள் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. தந்தையின் சொந்த ஊருக்கு குலதெய்வம் கோவிலில் வழிபாட்டுக்காக வந்திருந்த நடிகர் தனுஷை காண சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கிராம மக்கள் ஏராளமானோர் காத்திருந்து ஆர்வமாக பார்த்தும் கையசைத்தும் கூச்சலிட்டும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.